Hello guys, welcome back to channel Rajasekar Bala Edu. நம்ம யூடியூப் சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்ததுன்னா அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய education awareness, education information, education update news எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Tamil Nadu government arts and science காலேஜஸில் பிஜி அட்மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆயிடுச்சு. இது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து நாலு வீடியோ இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கேன், இப்போ ரெகுலராக கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து இப்போ அடுத்த ஸ்டேஜ் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்ன கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் பிஜி கோர்சஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஏன்னா நீங்கள் அப்ளிகேஷன் போர்ட்டல் ஃபில்அப் பண்ணுறப்ப நீங்கள் காலேஜில் வந்து எந்தெந்த காலேஜ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த காலேஜில் நீங்கள் என்ன யூஜி படிச்சீங்களோ அதை சார்ந்த பிஜி கோர்ஸ் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த விஷயத்தை choice filling, college and course choice filling கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல இந்த வீடியோவில் டோட்டல் காலேஜஸ் என்னென்ன, total list of government arts colleges offering P G courses என்னென்ன அப்படிங்கிறது ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனாக ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ டோட்டலாக தமிழ்நாட்டில் வந்து நூற்றி அறுபத்தி நாலு one hundred and sixty four government arts and science colleges இருக்குது. அதில் ஹண்ட்ரட் அண்ட் நைன் நூற்றி ஒன்பது காலேஜஸில் தான் பிஜி கோர்சஸ் இருக்குது. அது என்னென்ன காலேஜஸ்னு டோட்டல் லிஸ்ட்டு இப்போ நாம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த லிஸ்ட்டு, கவர்மெண்ட் இஷ்யூ ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய லிஸ்ட்டு. தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் முதுநிலை கலை மற்றும் அறிவியல் பட்டப்படிப்பு மாணவர் சேர்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு list of government colleges offering P G courses. ஓகேவா? என்னென்னு பார்த்தலாமா? பாருங்க, டோட்டலாக இங்கே இருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னா serial number, region, district, college code, college name கொடுத்துருக்காங்க. ரீஜன் அப்படிங்கிறது டோட்டலாக எத்தனை ரீஜன் பிரிச்சிருக்க, மண்டலம், ரீஜனுங்கிறது மண்டலம். அதில் எந்த மாவட்டத்தில் இந்த காலேஜ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் சென்னை மண்டலத்தில் வந்து சென்னை மாவட்டத்தில் இந்த காலேஜ் கோடு வந்து இருக்கு. காலேஜ் நேம் வந்து பிரசிடென்சி அட்டானமஸ் சென்னை. அதே மாதிரி அதே சென்னை ரீஜன் தான் சென்னை டிஸ்ட்ரிக்ட்ல காலேஜ் கோடு வந்து இந்த நம்பர் குயின் மேரிஸ் காலேஜ் இருக்கு, அதுல பிஜி இருக்கு. அதான் பிஜி இருக்குன்னு தான் இருக்கு. என்னென்ன பிஜி கோர்சஸ் இருக்குங்கிறத டீட்டெயிலாக இன்னொரு வீடியோல நான் சொல்றேன். இப்போ காலேஜ் லிஸ்ட் பார்த்தலாம். அப்போ சென்னை ரீஜன்ல இருக்கக்கூடிய சென்னை டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஏழு காலேஜ் இருக்கு. ஃபர்ஸ்ட் செவனும் சென்னை டிஸ்ட்ரிக்ட்ல சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏழு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்ல உங்களுக்கு வந்து பிஜி கோர்சஸ் அவைலபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி தான் இப்போ அடுத்தது அடுத்து செங்கல்பட்டு மாவட்டத்தில், அது சென்னை ரீஜனுக்குள்ள தான் வருது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் ரெண்டு காலேஜில் மட்டும் பிஜி கோர்சஸ் இருக்கு. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டென்த்துல இருந்து என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அட்டானமஸ் வந்து கோயம்புத்தூர் ஜோனுக்குள்ள வந்துருது. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினோரு காலேஜ் வந்து கோயம்புத்தூர் மண்டலத்துல இருக்கு. அதுல என்னென்ன காலேஜில் இருக்குன்னு பார்த்துருக்கோம். நீலகிரி மாவட்டத்தில் ஒரு காலேஜ், திருப்பூர்ல வந்து நாலு காலேஜ், இங்கே ஒன்று திருப்பூர் மாவட்டத்தில் அஞ்சு காலேஜ் இருக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் டோட்டலா கோவை மண்டலத்தில் இருக்கக்கூடிய பதினோரு காலேஜில் அஞ்சு காலேஜ் வந்து திருப்பூர் மாவட்டத்திலேயே இருக்கு. ஓகேவா? பார்த்தீங்கன்னா பாருங்க, Chikkana government arts college Tiruppur, L R G government arts college for women Tiruppur, அப்புறம் வந்து government arts college Udumalpet Tiruppur மாவட்டம். இது மாதிரி வந்து அஞ்சு காலேஜில் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூர்ல நீலகிரிஸ்ல இங்கே ஒரு காலேஜ், அதுக்கப்புறம் இங்கே ஒரு தனியாக வந்து க கூடலூர்ல ஒரு காலேஜ், கோயம்புத்தூர்ல வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அங்கே சொன்னால் அதே மாதிரி வால்பாறையில் ஒன்று இருக்கு. கோயம்புத்தூர் ரீஜனுக்குள்ளேயே தான் ஈரோடு மாவட்டமும் வருது. ஈரோடு மாவட்டத்தில் ஒரு காலேஜ் மொடக்குறிச்சியில் இருக்கு. அந்த காலேஜில் பிஜி கோர்ஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் மற்ற மாவட்டங்களும் கொடுத்துருக்காங்க. நல்லா பார்த்துட்டு வாங்க. அடுத்து தருமபுரி மண்டலத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் வந்து என்னென்ன காலேஜ் இருக்குது அப்படின்னா, இங்கே தருமபுரியில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஓகேவா, நிறைய இருக்குது அந்த காலேஜில் தருமபுரி மண்டலத்தில். அதில் வந்து நாமக்கல், சேலம் எல்லாமே சேர்ந்துருக்கு. காலேஜ் நேம் அப்படியே வரிசையாக பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேவா? பாருங்க, இங்கேருந்தே இருக்கு. இங்கேருந்து இருபத்தி ஒன்னுல இருந்தே வந்து தருமபுரி மண்டலம், சேலம் செவன்ல ஒன்று, செவன் கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், நாமக்கல் இங்கேயே மூணு இருக்கு. சேலத்துல திரும்ப வந்து ஆத்தூர் அண்ணா அறிஞர் அண்ணா காலேஜ் இருக்கு. அப்புறம் வந்து seven eight arts women's college இருக்கு சேலத்துல, சேலம் மாவட்டத்துல. அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரியில ஏற்கனவே இருந்தது, இங்கேயும் இருக்கு. அப்புறம் தருமபுரியிலே இருக்கு. இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மண்டலத்திலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது மதுரை மண்டலத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காலேஜஸ் இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது காலேஜ் வந்து மதுரை மண்டலத்தில் இருக்கு. அதில் வந்து சிவகங்கையில் ரெண்டு, சிவகங்கையில் இங்கே ஒரு மூணு. ஸோ இது மாதிரி கொடுத்துருக்காங்க. காலேஜ் நேம் அப்படியே ஒரு கோத்ரூ பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்து வந்து மதுரை முடிஞ்சோடனே தஞ்சாவூர் மண்டலம் வருது. தஞ்சாவூர் மண்டலத்தில் வந்து என்னென்ன காலேஜ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து திருச்சி, திருச்சி மண்டலத்தில் வந்து பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை, திருச்சி, கரூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்கள்ல அந்த மண்டலத்துக்கு கீழே வருது. ஓகேவா? So college name college name நீங்கள் முதல்ல பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கூட தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. காலேஜ் நேம் பார்த்துக்கிட்டீங்கன்னாவே நீங்கள் எந்த ஊரில் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சு. அதனால காலேஜ் நேம் நீங்கள் பாருங்க. நான் இதை வச்சு சொல்கிறேன். அப்கோர்ஸ் காலேஜ் நேம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா தான் ஈஸி. அடுத்து திருநெல்வேலி மண்டலத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் வந்து Rani Anna college Tirunelveli, Kamarajar government arts Suran Surandai, government arts and science college Kovilpatti, இதெல்லாம் இருக்குது திருநெல்வேலியில், திருநெல்வேலி மண்டலத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல. அடுத்து வந்து வேலூர், வேலூர் தான் கடைசி மண்டலமாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ வேலூரில் நிறைய காலேஜில் பிஜி காலேஜே நிறையா இருக்கும். அதே மாதிரி கோர்ஸும் பிஜி கோர்ஸ் இருக்கக்கூடியது நிறையா இருக்குது. ஓகேவா? ஸோ பார்த்தீங்கன்னா வேலூர் மண்டலத்திலே இப்போ எத்தனை, கடலூரில், அப்புறம் இங்கே ஒரு வெள்ளூர், திருவள்ளூரில் லோகநாதா காலேஜ், இங்கே வந்து முத்துரங்கம், திருவண்ணாமலையில். ஸோ இது எல்லாமே கடைசி வரைக்கும் அதில் தான் நிறையா இருக்குது. ஸோ நூற்றி ஒன்பது இருக்கா serial number. So hundred and nine கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் பிஜி இருக்கக்கூடிய கல்லூரிகளுடைய லிஸ்ட் இது ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ புக்லெட்டே கூட ஒவ்வொரு காலேஜ்லையும் இந்த இது நூற்றி ஒன்பது காலேஜ்லையும் ஒவ்வொரு காலேஜ்லையும் என்னென்ன பிஜி கோர்சஸ் இருக்குது, எத்தனை சீட்டுங்கிறதெல்லாம் கூட அந்த tngasa dot in வெப்சைட்டில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா புக்லெட்டுன்னு இருக்கும். அந்த புக்லெட் எடுத்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கனாலும் அதில் ஃபுல்லாக தெரியும் ஒவ்வொரு ஒவ்வொரு காலேஜ்லேயுமே என்னென்ன பிஜி கோர்ஸ் இருக்குது, எந்த ஷிஃப்டில் இருக்குது, எவ்வளோ சீட் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இருக்கும். அதனால் அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் ஷார்ப்பாக வேணும்னா நான் ஏற்கனவே பழைய வீடியோ கூட போட்டிருக்கேன் போன வருஷமெல்லாம், அதில் பார்த்துக்கலாம். அல்லது இந்த வருஷம் புதுசாக நான் ப்ரிப்பேர் பண்ணி கூட உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஓகேவா? பார்த்தீங்களா? டோட்டலாக நூற்றி ஒன்பது காலேஜ் என்னென்ன, நூற்றி அறுபத்தி நாலு காலேஜ் மொத்தத்தில் நூற்றி ஒன்பது காலேஜ் என்னென்ன காலேஜ், அதில் பிஜி கோர்ஸ் இருக்கக்கூடிய காலேஜ் லிஸ்ட் இப்போ நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் இந்த காலேஜ் அப்படின்னு ஐடியாலாம் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த டோட்டல் லிஸ்ட்டே பார்த்துட்டு கூட இந்த டோட்டல் லிஸ்டினுடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். அது ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எந்தெந்த காலேஜில் ஜாயின் பண்ணலாம் இருக்கீங்கிறத முதல்ல அந்த டேட்டா ஷீட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கிங்கன்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன் இல்லையா? அது நிறைய பேர் பார்க்கல, கொஞ்சம் பேர் தான் பார்த்துருக்கீங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது டேட்டா ஷீட் எதுவோ ஜஸ்ட் லைக் that அப்படி விட்டுறாதீங்க. நிறைய பேர் பார்க்கறதே இல்லை. அதை கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்ளிகேஷன் போர்ட்டல் வெப்சைட்டில், ஆனால் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்கறது இல்லை. அதனால தான் நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோவை கொடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் சொல்லி what is data sheet, importance of data sheet அப்படிங்கிறதையே நான் அந்த டைட்டிலே நான் அதுக்காக தான் கொடுத்தேன். ஏன்னா அதை வச்சுட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இல்லைன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அது பின்னாடி ஃபீல் பண்றாங்க, சார் நான் அந்த காலேஜ் கொடுக்க மறந்துட்டேன், இந்த காலேஜ் கொடுக்க மறந்துட்டேங்கிறது. அதனால டோட்டல் லிஸ்ட்டை பார்த்துட்டு நீங்க ஜாயின் பண்ணலான்னு வில்லிங்னஸ் இருக்கக்கூடிய காலேஜ் எல்லாம் நீங்க லிஸ்ட் எடுத்துக்கலாமே. அது எடுத்துட்டு சாய்ஸ் ஃபில்லிங் கொடுங்க அப்ளிகேஷன்ல, அதுதான் இம்பார்ட்டன்ட், அதுதான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த காலேஜும் நீங்க மிஸ் பண்ண மிஸ் ஆகாது. ஒரு ரெண்டு காலேஜ் சேர்த்து கொடுத்தாலும் உங்களுக்கு பிரச்சனையே இல்லையே, எல்லாம் அதே ஃபீஸ் தானே, எத்தனை காலேஜ் வேணா கொடுங்க. கவர்மெண்ட் சொல்றதே ஒரு பத்து பன்னெண்டு காலேஜ் கொடுக்க சொல்றாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் யூஜிக்கெல்லாம் இருபது காலேஜ் கொடுங்கன்னு தானே சொல்லுவாங்க. அதனால நீங்க மினிமம் வந்து ஒரு ஏழு எட்டு காலேஜாவது பிஜி கோர்ஸ்ல பிஜி ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க கொடுங்கிறத தான் நான் சொல்லக்கூடிய விஷயம். ஓகேவா? ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க.